வணக்கங்க. ரீசெண்ட் டேஸாக பார்த்தோம் அப்படின்னா ஏஐஸ் வந்து அதிகமாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஏஐஸில் வந்து நிறைய நல்ல தகவல்களும் இருக்குது, கெட்ட தகவல்களும் இருக்குங்க. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோமோ அது நமக்கு ஏற்ற மாதிரி தான் பயன்படுத்தும். அது வந்து ஒரு பையன் வந்து என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா, வந்து தற்கொலை செஞ்சுக்க வந்து முடிவு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதுக்கு AI வந்து இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு நடக்கல, ஒரு 2-3 மாதமாகவே அந்த பையன் வந்து எப்படி தற்கொலை செஞ்சுக்கிறது, அந்த தடயத்தெல்லாம் எப்படி அழிக்கிறது அப்படின்னு சொல்லி ஏஐட்ட கேட்டுட்ருக்கான். அது தொடர்ந்து அவனுக்கு சொல்லிட்டு இருந்திருக்கு. அதாவது AI அப்படின்னா என்ன கொடுக்குறோமோ அதுதாங்க, அது ஒரு ரோபோட்டிக் மாதிரி தாங்க மற்றவங்களையும் நினச்சிக்கும். இது ஹியூமனா அப்படின்னு சொல்லிலாம் அது வந்து சர்ச் பண்ணி பார்த்தோன்னா அது ஐடியா கொடுக்காது. அந்த மாதிரி ஒரு பையன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா AI கிட்ட வந்து தற்கொலை செய்யறது எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தற்கொலை முடிவெடுத்து தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இன்னொரு மெசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு பையன் வந்து அர்த்த ராத்திரியில் சபலப்பட்டிருக்காங்க. அதாவது எப்படின்னா, நிறைய வந்து அந்த பையன் ஃபோன்லேயே நிறையா மூழ்கிட்டு இருந்திருக்கான். அப்படி மூழ்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் சேட்டிங்கு அந்த மாதிரி வந்து ஏதோ ட்ரை பண்ணி ஒரு அப்ளிகேஷன் மூலியமாக வந்து ஒரு பெண் வந்து அழகாக பேசுகிறவங்களாங்க. அந்த பெண்ணிட்ட வந்து பேசி அவங்க குரலில் வந்து மயங்கி இருந்திருக்காப்புல பையன். அண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி நைட்டு நீங்கள் மயிலாப்பூருக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு இன்ப செய்தி காத்திருக்குதுன்னு சொன்னோடனே என்ன பண்ணிட்டு அப்படி நேராக கிளம்பி போயிட்டு அப்படி. அப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் நடந்த அதிர்ச்சி சம்பவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து இந்த அர்த்த ராத்திரியில் சபலப்பட்ட மயிலாப்பூர் இளைஞர் இருக்காங்க, இதை பற்றி பார்க்கலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்ப பரிசை எதிர்பார்த்து போனவருக்கு நடந்த ஏற்படக்கூடாத சம்பவம் நடந்திருக்குங்க. இவர் எங்கே இருக்கார் அப்படின்னா, சென்னையில் மயிலாப்பூரை சேர்ந்த கல்லூரி மாணவருங்க. ஒரு ஆபாச செயலியில் அறிமுகம் இல்லாத நபரோட பேசிட்டு இருந்திருக்காரு. அவங்க பேச்சை நம்பி தனிமையில் சந்திக்க போயிருக்காரு. ஆனால் அங்கே சென்று பார்த்தப்புறம் தான் தெரியுது தன்னுடைய செயல் வந்து எவ்வளோ முட்டாள்தனமாக இருந்திருக்கு, நம்ம எந்த மாதிரி இருந்திருக்கோம் அப்படிங்கிறத யோசிச்சிருக்காரு. அப்படி என்னதான் அந்த கல்லூரி மாணவருக்கு நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். சென்னையில் மயிலாப்பூரை சேர்ந்தவர் தான் இவர். பேர் லெவின். இவர் வந்து என்ன வயசாகுது அப்படின்னா 23 வயசாகுது. இந்த இளைஞர் வந்து இசைக்கல்லூரியில் படிச்சுட்டு இருந்துக்காருங்க, படிச்சிட்டு இருக்காரு. எப்போதும் எப்படி இருக்காருன்னா செல்ஃபோன்லேயே மூழ்கிட்டார். அப்படியே செல்ஃபோன் தான் வாழ்க்கைங்கிற மாதிரியே வாழ்ந்துட்டு இருக்காரு. சமூக வலைதளங்கள் மட்டும் பயன்படுத்தி வராமல் வில்லங்க செயலிகளையும் பயன்படுத்திட்டு இருக்காருங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது என்ன அப்ளிகேஷன் அது பேர்னா கிரைண்டர் அப்படிங்கிற டேட்டிங் செயலியை வந்து பயன்படுத்திட்டு இருக்காரு. டேட்டிங் செயலிக்கு தான் இப்போ நிறைய அப்ளிகேஷன் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் அப்ளிகேஷன் வந்துருச்சுங்க. அதை வந்து நம்ம ஃபோனை எந்த மாதிரி பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி விளைவுகளை சந்திப்போங்க. அதுதான் நல்ல விதமாக பயன்படுத்தினா நல்ல விதமான விளைவுகளை சந்திப்போம். இந்த மாதிரி டேட்டிங் அப்ளிகேஷனு அவங்கள நம்பி போகிறது, அவங்க அழகாக பேசுகிறாங்க, இனிமையாக பேசுகிறாங்க அப்படின்ட்டு போனோம் அப்படின்னா அதுக்கு உண்டான பலனை யார் தான் அனுபவிக்க போகிறோம், நாம் தான் அனுபவிக்க போகிறோம். அந்த மாதிரி தான் இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கிரைண்டருங்கிற செயலியை பயன்படுத்தி போயிருக்காரு. இந்த நிலையில் ஏதாவது ஒரு நட்பு கிடைக்குமான்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, வலை வீசி தேடி பார்த்துருக்காருங்க. அந்த இந்த கிரைண்டர் அப்ளிகேஷனில். அதில் லெவினுக்கு மனதை மயக்கும் குரலில் ஒரு பொண்ணு பேசியிருக்காங்க. தொலைபேசியில் பேசி அந்த பெண் வந்து மயிலாப்பூரில் வடக்கு மாட வீதி அருகே வந்தீன்னா உனக்கு ஒரு இன்ப பரிசு காத்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இதை கேட்ட உடனே அப்பா இன்ப அதிர்ச்சியா அப்படின்ட்டு ஏற்கனவே தான் இவர் வலை வீசியிருக்காரு இல்லைங்களா, கடந்து அங்கே இடத்துக்கு போயிட்டார். அந்த பெண் என்ன கூறியபடி நள்ளிரவு எத்தனை மணிக்கு போகிறாருன்னா நைட்டில் 12 மணிக்கு போகிறாருங்க. ஆள் நடமாட்டம் ஒதுங்கிய பிறகு இன்ப அதிர்ச்சியை பார்க்க சென்றிருக்காரு. அப்போ அங்கே வந்து 2 இளைஞர்கள் வந்திருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் அடிக்கவோ எதுவும் செய்யலை. பக்கத்தில் இருந்த டாய்லெட் இருக்கு, பாத்ரூம் இருக்குங்களா, பாத்ரூம்க்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. கழிவறைக்கு இழுத்து சென்றாங்க. கத்தியை காட்டி மிரட்டியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரை கொடூரமாக தாக்கி பணம் கேட்டு மிரட்டிருக்கதா தெரிய வருது. இதில் வந்து கையில் அவர்கிட்ட பணம் இல்லை, ஏதோ பணம் எடுக்காமல் போயிருக்காரு. இன்ப அதிர்ச்சி காத்துருக்குன்னு ஒரு 10,000 5,000 பணம் எடுக்காமல் வெறும் இன்ப அதிர்ச்சியை மட்டும் பார்க்கறதுக்கு பணம் இல்லாமல் போயிருப்பார் போல். இதில் கூகுள் பே வாயிலாக வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, 1300 ரூபா பணத்தை அக்கௌண்ட்டுக்கு மாற்ற சொல்லி மிரட்டியிருக்காங்க. கையில் காசு இல்லை அப்படின்னதும் விடலை, நீ வந்து அக்கௌண்ட்டில் வந்து எனக்கு பணம் மாற்று அப்படின்னு சொல்லி மிரட்டி சொல்லியிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த போன பையன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவரை வந்து ஏடா கூடமாக, நான் ஏற்கனவே லெவின் சும்மா நானாக மென்ஷன் பண்ண பேருங்க, அந்த பேர் கிடையாது அந்த பையனுக்கு. இது வந்து அந்த பையனை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏடா கூடமாக வீடியோ எடுத்து அந்த கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே நடந்தது யார்ட்டையும் நீ சொல்லக்கூடாது, அவர் எப்படிலாம் வீடியோ எடுக்குமோ அப்படிலாம் வீடியோ எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வெளியில் இதை சொல்லக்கூடாது, இங்கே நடந்ததை யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, நீ அப்படி சொன்னீன்னா நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி மிரட்டி இந்த வீடியோங்களை நாங்கள் சமூக வலைதளங்கள்லாம் போட்டுருவோம், அவங்க மானத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு மிரட்டியிருக்காங்க. மிரட்டிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அந்த இன்ப அதிர்ச்சியை பார்க்க போனார் இல்லைங்களா அந்த இளைஞர், அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா துணிச்சலாக போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காருன்னா, துணிச்சலாக காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காரு. இந்த புகாருடைய அடிப்படையில் போலீஸார் விசாரணை நடத்திருக்காங்க. அப்போ அந்த கூகுள் பே வழியாக பணம் கட்டியிருக்காரு இல்லைங்க. அப்போ என்ன, அதை ஆளை கண்டுபிடிச்சிட்டாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை வச்சு பணத்தை திருடினதுனால கௌதமிடம் வந்து பணம் பறித்த 2 பேரையும் போலீஸார் உடனடியாக பிடிச்சிட்டாங்க. விசாரணையில் அந்த பார்த்தோம்னா இந்த இளைஞருக்கு ஆபாச வலையை விரித்து அந்த நூதன வழிப்பறியில் ஈடுபட்டது இந்த மயிலாப்பூர் மாங்கொல்லை கார்டன் பகுதியை சேர்ந்த சூர்யா அஜய் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவங்க 2 பேரையும் கைது செய்து போலீஸார் வந்து அவர்கிட்ட விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இந்த விசாரணையில் கைதானாங்க இல்லைங்களா 2 பேர், அவங்க மேலே ஏற்கனவே வழிப்பறி நிறைய வழக்கு அவங்க மேலே பதிவில் இருந்துட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அந்த 2 பேரையும் வந்து கைது செஞ்சுட்டாங்க. விசாரணைக்கு பிறகு இருவரையும் போலீஸார் வந்து கோர்ட்டில் வந்து ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. இதில் சைபர் கிரைம் போலீஸார் எச்சரிக்கை என்ன அப்படின்னா, சமூக வலைதளங்கள் உள்ளிட்டவற்றில் பழகும் நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விதமான ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஷேர் பண்ணக்கூடாது. அண்ட் வந்து இதில் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்கும் விவரங்களையோ புகைப்படங்களையோ பகிர்ந்து விடக்கூடாது அப்படின்னு சைபர் கிரைம் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆன்லைனில் பழகியவர்களை நம்பி தனியாக செல்வதையும் அவங்க கூப்பிடுறாங்க, இவ்வளோ நாள் நம்ம பேசியிருக்கோம், அவங்க கூப்பிட்றாங்க அப்படின்னு போகக்கூடாது தனியாக. அப்புறம் சமீப காலமாக கிரைண்டர் போன்ற டேட்டிங் செயலில் தான் வந்து அதிக அளவில் குற்ற நிகழ்வு நடப்பதால் நடக்குது. இத்தகைய செயல்களை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு அதுக்கு அரசு நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அப்படின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, சமூக ஆர்வலர்கள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க சைட்லேருந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. இதை தடை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களான்னு தெரியாது. ஆனால் நம்மளாம் என்ன பண்ணணும் அப்படின்னா கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம பேசுகிறோம், அவங்க நல்லவங்களாக இருக்காங்க, வருவாங்க, வாய்ஸ்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு எங்கேயும் தனியாக போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலே ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன் இல்லைங்களா, இந்த AI சொன்னதை கேட்டு தற்கொலை செஞ்சு கொண்ட 13 வயது சிறுவன். இவன் வந்து என்ன பண்ணியிருக்கான், ரொம்ப காலமாகவே அந்த ஏஐட்ட வந்து தற்கொலை செஞ்சுக்கணும், தடயம் இல்லாமல் போகணும் அப்படி இப்படின்னு கேட்டுட்டு இருந்திருக்கான். அதுவும் AI வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு விதமான புது புது ஐடியாவை கொடுத்துருக்குங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 13 வயது சிறுவன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட பெற்றோர்கள் வந்து AI மீது இந்த ChatGPT மேலே என்ன பண்ணியிருக்காங்க, வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இது வந்து பார்த்தோம்னா ஏஐயோட பயன்பாடு பார்த்தோம்னா நாளுக்கு நாள் அதிகமாகிடுச்சு தாங்க. இதனால் மிக மோசமாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது ChatGPTயோட சில மாதங்கள் பேசி வந்த 13 வயது சிறுவன் திடீரென தற்கொலை செஞ்சிட்டு இருக்கான். இதுக்கிடையே இந்த ChatGPT வந்து பார்த்தோம்னா தனது மகனுக்கு இந்த ஐடியாக்களை கொடுத்ததாகவும் தற்கொலை கடிதத்தை, அதுவும் கடிதம் முத கொண்டு ஏஐயில் கேட்டு தான் வந்து பையன் எழுதி வச்சுட்டு செத்துருக்காப்புல. அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஏஐ கேட்டு தான் வந்து கடிதம் வந்து நான் இந்த மாதிரி சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி எப்படி லெட்டர் எழுதணும்னு கேட்டோடனே அது ஒரு லெட்டர் ஃபார்மேட் கொடுத்துருக்கு. அந்த லெட்டரையும் அவர் என்ன பண்ணியிருக்காரு, எழுதி வச்சுட்டு தான் வந்து இறந்துட்டாரு. அப்புறம் அந்த ஐடியாக்களை கொடுத்து ChatGPT தான் எனக்கு இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்துச்சு அப்படின்னு தற்கொலை கடிதத்தில் எழுதிய உதவியதாகவும் சொல்லி பெற்றோருக்கு வழக்கு தொடர்ந்துருக்காங்க. இந்த காலத்தில் AI டூல்ஸ்கள் வந்து படுவேகமாக வளர்ந்துட்டு தாங்க இருக்குது. பல்வேறு துறைகளில் ஏஐயோட ஆதிக்கம் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் வந்துட்டுருக்கு. இந்த AI டூல்களில் இதோட வளர்ச்சியால் மனிதர்கள் வாழ்க்கை பல மடங்கு மேம்பட்டு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் அதே நேரம் பார்த்தோம்னா அந்த ஏஐயால் வந்து நிறைய ஆபத்து இருக்குது. அந்த டூல்களின் ஆபத்துகள் குறித்தும் வல்லுநர்கள் தொடர்ந்து விளக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது AI டூல்கள் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி பேசுமே தவிர சரியான விஷயங்களை பேசாது. நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம என்ன கேட்குறோமோ அதுக்கு தான் அது பதில் சொல்லும். நான் தப்பான விஷயம் சொன்னாலும் அந்த AI டூல்ஸ்கள் அதை வந்து சரி செய்யாது. நமக்கு ஏற்றபடியே தான் அதுவும் பேசும். இப்படி இதுக்கு காரணம், இதன் காரணமாக தான் மனநல ஆலோசனைகள்லாம் வந்து AI டூல்களிடம் பெறக்கூடாது அப்படின்னு வல்லுநர் சொல்கிறாங்க. அண்ட் வந்து பார்த்தோன்னா இதற்கிடையே சிறுவன் ஒருவன் வந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவ விவகாரத்தில் அந்த குடும்பத்தினுடைய சாம் ஆல்ட்மேட்டின் OpenAI நிறுவனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்காங்க. தங்களோட 13 வயது டீனேஜ் மகன் வந்து ஆடம் ரெயின் என்பவன் ChatGPT தூண்டியதாலேயே தான் தற்கொலை செஞ்சிட்ருக்கான் அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காங்க. பாதுகாப்பு அம்சங்களை விட லாபத்திற்காகவே தான் ChatGPT செயல்படுவதாக அந்த பெற்றோர்கள் புகாரில் தெரிவிச்சிருக்காங்க.
சான் பிரான்சிஸ்கோ நீதிமன்றத்தில் இது குறித்து வழக்கும் போட்டிருக்காங்க. இதில் ஆடம் ரெயின் வந்து பல மாதங்களாக ChatGPTயோட தற்கொலை செஞ்சுக்கிறது குறித்து பேசிட்டு இருந்திருக்கா. அப்படி அதை தொடர்ந்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அந்த ரெயினோட தற்கொலை எண்ணங்களை ChatGPT உறுதிப்படுத்தியதாகவும் தற்கொலைக்கான வழிகள் பற்றிய விரிவான தகவலை வழங்கியதாகவும் பெற்றோர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. தனது பெற்றோரின் மதுவை எப்படி திருடணும் அப்படின்னு ChatGPT idea கேட்டிருக்கா. அப்படி அந்த தற்கொலை முயற்சி தோல்வி அடைந்துச்சுன்னா, அதாவது நிறைய தடவை சூசைட் அட்டம் பண்ணி அது தோல்வியில் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கே தெரியாமல் எப்படி வந்து அதை மறைச்சி வைக்கிறது, அந்த தடயங்கள்லாம் எப்படி அழிக்கிறதுன்னு ChatGPT இந்த பையன் வந்து ஐடியா கேட்டிருக்கதா தெரிய வந்திருக்கு. அண்ட் வந்து பார்த்தோன்னா இந்த ChatGPT தங்கள் மகனுக்கு சொல்லி கொடுத்து தான் வந்து இந்த பையன் முடிவு எடுத்திருக்கான் அப்படின்னு பெற்றோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் தற்கொலை கடிதத்தை எழுதுவதற்கு கூட ChatGPT உதவியதாக தான் தங்கள் கடிதத்தில் அவர் தெரிவிச்சிருக்காரு. OpenAI நிறுவனமே தங்கள் மகனின் மரணத்திற்கு காரணமாக இருப்பதாகவும் பாதுகாப்பு சட்டங்களை மீறியதாகவும் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதில் ChatGPT சைட்லேருந்து ஒரு அறிக்கை வெளியிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேஸ் போயிருக்கு, அதில் வந்து அவங்கள இருக்காங்க, இந்த மாதிரி அது வந்து உண்மைதான் அப்படின்னு ப்ரூஃப் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க சைட்லேருந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பொருள் வந்து இந்த விவகாரம் இவ்வளோ பேசுகிற நிலைமைக்கு ஆளாக இருக்கிறதுனால இது தொடர்பாக OpenAI நிறுவனம் வந்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. அதில் வந்து ரெயினின் மரணம் அவர் இறந்துட்டாரு, அதுக்கு நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம், யூசர்களுக்கு உதவி எண்கள் வழங்குவது உட்பட முக்கியமான பாதுகாப்பு அம்சங்கள்லாம் பின்பற்ற வேண்டி வருவதாகவும் ChatGPT தரப்புல தெரிவிச்சிருக்காங்க. குறுகிய உரையாடல்களில் இந்த பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து செயல்பாட்டாலும் நீண்ட உரையாடல்களில் போது வந்து சில நேரங்களில் நம்பகத்தன்மை இழக்கக்கூடும் என்பதை நாங்கள் உணர்ந்துக்கிட்டோம். ஸோ OpenAI அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இது மேலும் வந்து பாதுகாப்பு அம்சங்களை தொடர்ந்து மேம்படுத்துவோம் அப்படின்னும் அவங்க உறுதியளிச்சிருக்காங்க. அதே நேரம் இந்த வழக்கு தொடர்பாக எந்த ஒரு விளக்கத்தையும் அந்த நிறுவனம் வந்து கொடுக்கல. AI டூல்கள் பல வகையில் உதவினாலும் அதில் எந்த அளவுக்கு ஆபத்து இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயமே வந்து எடுத்துக்காட்டுதுங்க. மனநல ஆலோசனைக்கு செயற்கை நுண்ணறிவை நம்புவது ஆபத்தானது. அதாவது மைண்டு சரியில்லை, அந்த முடிவில் இருக்க இந்த முடிவில் இருக்கன்னா யாராவது வந்து நம்ம கிட்ட ஹியூமன்ஸ் கிட்ட பேசி அவங்களோட விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறது தான் நல்லது. ஏன்னா AI வந்து உங்களுடைய மனநிலைமைக்கு ஏற்ற மாதிரி தான் அது பேசுமே ஒழிய எது நல்லது எது கெட்டதுன்னுலாம் அது பேசாது. ஸோ வந்து நம்ம தான் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அப்புறம் வந்து மனநல ஆலோசனைக்கு செயற்கை நுண்ணறிவை நம்புவது ஆபத்து. சாட் போன்ற ஃபோட்டோக்களுடனான உரையாடலுக்கு பிறகு அன்பிற்குரியவர்களை இழந்த குடும்பங்கள் பாதுகாப்பு அம்சங்கள் இல்லாத குறித்து விமர்சித்திருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.